தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இந்த கிழக்கு வாசல் வீடு அப்படின் போது அதுல இருக்கிற சிறப்பம்சங்கள் என்ன, அதுல எப்படி எப்படியான நபர்கள்லாம் வாழுவாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி எப்படி எல்லாம் இருக்கும்?
ஒரு கிழக்கு பார்த்த மனைக்கு கிழக்குலேருந்து வடகிழக்கு தெருக்குத்து, வடக்குலேருந்து ஒரு வடகிழக்கு தெருக்குத்து வந்துருச்சு அப்படின்னா அந்த மனையில் வாழும் நபர்கள் பெரும் செல்வந்தர்களாக இருப்பார்கள். யூனிக்காக இருப்பாங்க. அவங்க குடும்பத்துக்குள்ளே அங்கே வந்து அப்பா மகன் உறவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி எண்ணிலடங்காத நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ப்ளஸ் வந்து இந்த இடத்துல வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப அளவு பெரிய அளவுக்கு அன்பீட்டபிள். அவங்க வந்து ஒரு 10 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறவங்களா இருப்பாங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு திசைகளை ரொம்ப சூப்பர் திசைகள்னு சொல்லுவோம், வடக்கு மற்றும் கிழக்கு. இந்த ரெண்டு திசைகளிலும் இவங்க தான் வாழணும் அப்படிங்கிற ரூலையும் இந்த வந்து இயற்கை வச்சிருக்கு. அங்கே வாழ்கிறவங்க இந்த அரசாங்க வேலைகளில் இருக்கிறவங்க, அரசு தொடர்பான தொழில் செய்கிறவங்க, ப்ளஸ் வந்து பொலிட்டீஷியன்ஸ், இவங்க எல்லாரையுமே பார்த்திங்கன்னா மேஜர் 80% வந்து கிழக்கு பார்த்த வீடுகளில் தான் இருப்பாங்க. இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ கிழக்கு பார்த்த மனை அப்படின்னு சொல்கிறீங்க, அந்த ரோடு ஒன்று போகும் இல்லைங்களா உங்கள் பின்ன, அது வந்து எந்த லெவலில் போகுதுன்னு சொல்ல முடியுமா? அதாவது தெற்கு பார்த்து சரிவாக போகுதா, வடக்கு பார்த்து சரிவாக போகுதா?
தெற்கு பார்த்து தான் சரிவா போகுது.
ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே அடி வாங்கிடுச்சு பாருங்க. அப்போ வடக்கை விட கிழக்கு காலி இடம் அதிகமாக இருக்கும்போது அங்கே பொருளாதார பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துடும். 3 3 அடியாக பிரிப்பாங்க, அப்போ 30 அடி வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 அடின்னு பிரித்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு. புதன்லேயும் குருவிலையும் தான் அதிகமாக வைப்பாங்க. ஆனால் டிகிரி வைஸ் நம்ம இருப்பியல் படி வாஸ்துல நம்ம கரெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது அது போல் என்ட்ரி. இப்போ வந்து முன் வாசல் ஒன்று இருக்கும், பின் வாசல் ஒன்று இருக்கும். அது ஏதாவது ஒரு வாசல் வந்து நீச்ச வாசலாக மாறிடும்.
இப்படியான பிரச்சனைகள் இருக்கிற வீடுகளுக்கு ஏதாவது மலர் மருத்துவங்கள் ஏதாவது இருக்கா? அதுக்கான தீர்வு ஏதாவது இருக்கா?
நிச்சயமாக இருக்குங்கம்மா. அதாவது மலர் மருத்துவம் வந்து இந்த அடிக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த குடிக்கிற பழக்கம், இல்லை ஸ்மோக்கிங்கு, இல்லை செஞ்ச வேலையவே திருப்பி திருப்பி, இந்த மாதிரி நிறைய அடிக்ஷன்லாம் நிறைய விஷயங்கள் எடுக்கலாம். அதில் வந்து நான் அவங்க கரெக்டாக ஆகணும் அப்படின்னா.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு வாஸ்து வல்லுனர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி அவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வணக்கம் சொல்லலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா. நற்பவிம்மா.
அம்மா, நிறைய விஷயங்களை நீங்கள் ஒவ்வொரு காணொலியிலையும் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. பலரும் வந்து அது மூலமா மிகப்பெரிய, நீங்க சொல்ற மாதிரி விஸ்வரூப வெற்றி அடைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு எங்களை எல்லாருக்குமே இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, கிழக்கு பக்கம் பார்த்த மனை, இந்த கிழக்கு வாசல் வீடு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கிழக்கு வாசல் வீடு அப்படின்னு போது அதுல இருக்கிற சிறப்பம்சங்கள் என்ன, அதுல எப்படி எப்படியான நபர்கள்லாம் வாழுவாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி எப்படி எல்லாம் இருக்கும்?
நிச்சயமாங்கம்மா.
இந்த இடத்துல இதுக்கு ஒரு தாழ்மையான ஒரு நல்ல ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த பிரபஞ்சத்திலிருந்து, இந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட விஷயத்த இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மக்களுக்காக இந்த இடத்துல கொடுத்துட்ருக்கேன். இது எல்லாமே, இது எதுவும் என்னுடையதல்ல, எல்லாம் உன்னுடையதே, அருளாளா அருணாச்சலா, எல்லாமே அருணாச்சலன் பாதத்தில் சமர்ப்பித்து இந்த எபிசோடை தொடங்கலாம். நீங்கள் சொல்கிற இந்த திசைக்குண்டான தெய்வம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு திருவண்ணாமலை தான், அருணாச்சலர் தான். இதுக்கு வந்து கிழக்கு திசையில் வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, கிழக்கு திசை பார்த்த மனையில் ஒரு நபர் வெற்றிகரமாக வாழணும், அவங்களோட வாழ்வாதாரம் மிக சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அதற்குண்டான தெய்வம் அப்படின்னா அக்னிஸ்தலம் திருவண்ணாமலை தான். அப்போ அதை பற்றி இன்றைக்கி நம்ம பேசுகிறதே இன்றைய நாளில் வைகாசி மாத பௌர்ணமியில் இது ஒரு பெரிய கொடுப்பனை. இது வந்து மக்களுக்கு நிச்சயமாக நல்லா ரீச் ஆகும், நிறைய பேர் இதனால பலனடைவாங்க, இதில் சந்தேகமே கிடையாது. இப்போ நீங்கள் கேட்டது கிழக்கு பார்த்த மனையின் சிறப்புகள், கிழக்கு பார்த்த மனையில் வாழும் நபர்களோட தன்மைகள். கிழக்கு பார்த்த மனை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தின் அடிப்படையில் இப்படித்தான் எனக்கு மனை அமையணும்னு கேட்டு பார்த்து வாங்கி வீடு கட்டுறவங்க ஒரு சிலர். சில பேருக்கு இயற்கையாகவே நடக்கும். ரொம்ப நல்ல சைட்டு இது. கிழக்கு பார்த்த மனை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு தரமான சைட்டுன்னு தான் சொல்லணும். அதில் வந்து வீடு மட்டும் கரெக்டாக நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அது போலவே இந்த கிழக்கு பார்த்த மனையிலையும் சரௌண்டிங் வாஸ்து அப்படிங்கிறது, அதாவது மனைக்கு அடுத்தது என்ன இருக்குது, வெளியில் என்ன இருக்குது, அதுதான் அந்த மனைக்குண்டான ஆறா அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வகையில் வந்து பாசிட்டிவாக ஒரு கிழக்கு பார்த்த மனைக்கு கிழக்குலேருந்து வடகிழக்கு தெருக்குத்து, வடக்குலேருந்து ஒரு வடகிழக்கு தெருக்குத்து வந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் அந்த மனையில் வாழும் நபர்கள் பெரும் செல்வந்தர்களாக இருப்பார்கள். இது வந்து இன்றைக்கி நிறைய தேடி தேடி வாங்குறாங்க. ஆனால் அதில் அமைப்புகளில் நிறைய சூட்சமங்கள் இருக்குது. அதை வாங்கியும் சரிவர வாழ்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது போலவே இந்த கிழக்கு பார்த்த மனை அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கார் போர்ட்டிக்கும் முன்னாடி தான் கொடுக்கணும். காலி இடம் வடக்கை விட காலி இடம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருப்பாங்க. நிறைய வந்து பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க தென்கிழக்கு பகுதியில். அதாவது நிறைய ஷெட்டெல்லாம் போட்டு நிறைய வரிசையாக கார்களை நிறுத்தியிருப்பாங்க. ஃபோர்ட்டிகோவில் கார் இல்லைன்னா கூட பெரிய பெரிய வீடுகளில் பார்த்திங்கன்னா இது வந்து பொலிட்டீஷியன்ஸு, இது பெரிய நல்ல பிஸ்னஸில் ஜெயித்தவங்க, மில்லினியர்ஸ் எல்லாருமே இந்த கிழக்கு பார்த்த வீடுகளில் தான் இருக்காங்க. இதோட தன்மை அப்படின்னு பார்த்திங்கன்னா, அங்கே வந்து கிழக்கு அதிகமாக காலி இடம் இருக்கும் பொழுது அங்கே உள்ள ஆண்கள் வந்து ரொம்ப பிரமாதமாக ஜெயிச்சிட்டே இருப்பாங்க எல்லா விஷயத்துலையுமே. அந்த குடும்ப நபர்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க நல்லா படிப்பாங்க. அது போலவே அங்கே வந்து ஆண் குழந்தை தான் பிறக்கும் அதிகமாக. அங்கே உள்ள அந்த வீட்டில் இப்போ ஒரு 10 பேர் இருக்காங்க உதாரணத்துக்கு, அவங்க மெய்டெல்லாம் கூட சேர்த்துக்கணும். ஆட்கள் அவங்க செய்யக்கூட வேலை ஆட்கள்லேருந்து எல்லாரையுமே அந்த வீட்டுக்குள்ளே ஒரு நாளைக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு உதாரணத்துக்கு ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 பேருக்கு மேலே ஆண்கள் இருப்பாங்க, 4 பெண்கள் தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த பெண்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா 3 ஆண்கள் ஒரு பெண் தான் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய வீடுகளை நான் பார்த்துருக்கேன். இது வந்து ஆண்மனை அப்படிங்கிற ஒரு கருத்தில் வந்துடும். சில கான்செப்டில் அதிக அளவுகளை கணக்கு போடெல்லாம் போட்டு பார்க்கும்போது அது ஆண்களுக்கு அதிகமாக வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய திசை அப்படின்னு சொல்லலாம் அந்த கிழக்கு. அதே போலவே சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது அங்கே உள்ளே வர்றதுனால நல்ல ஹெல்த்தியாக இருப்பாங்க. உணவு கட்டுப்பாடு, இந்த யோகா, எக்ஸசைஸு, வாக்கிங்கு, இந்த ஜாகிங் இதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணுறவங்களா இருப்பாங்க இந்த கிழக்கு அதிக காலி இடம் உள்ள இடங்களில். அது போலவே ஆண்கள் வந்து அங்கே வந்து அறநெறியில் வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏன்னா சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது ஒரு வகையில் நம்ம வந்து சயின்டிஃபிக்காக சொன்னாலுமே இந்திரனோட திசை அப்படின்னு சொல்கிறதுனால அங்கே வந்து வளர்ச்சி, வம்ச வளர்ச்சி அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். நல்லா அந்த அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வந்து நல்லா வளர்ச்சியில் போகிறது, ஆண் குழந்தைகள் பிறக்கிறது, இது எல்லாமே இந்த மனையோட தன்மை. ரெண்டாவது அங்கே உள்ள அந்த கிழக்கு திசை பார்த்த வீடு, கிழக்கில் அதிக காலி இடம், இந்த மாதிரி இருக்கிற அமைப்பில் பார்த்திங்கன்னா அங்கே வந்து நல்ல தான தர்மங்கள் செய்யக்கூடிய நபர்கள் அங்கே இருப்பாங்க. ஆண்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க வீட்டில் வந்து பெண்கள் வந்து அதுக்கு அகென்ஸ்டாக இருந்தால் கூட அவங்க எப்படியாவது அந்த இடத்துல வந்து நிறைய நமக்கு வந்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனசு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி தான தர்மங்கள் போகும்போது அவங்களோட கர்மா பேலன்ஸ் ஆகும்போது அவங்களுக்கு எவ்வளோ இடர்பாடுகள் வந்தால் கூட அது வந்து தவிர்க்கப்படும். இது ஒரு விஷயம். அது போலவே அங்கே ஆண்கள் வந்து நல்லா அந்த எந்த ஃபீல்டில் இருந்தாலுமே அவங்க தான் நம்பர் 1ஆக இருப்பாங்க. ஏன்னா இந்த கிழக்கு திசை அப்படிங்கிறது சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த திசை. இந்த சூரியன் தான் நவ கிரக கோள்களில் நம்பர் 1 பிளேஸு. அப்போ அது போலவே அந்த இடத்துல வந்து ரொம்ப வந்து ஒரு யுனிக்காக இருப்பாங்க அவங்க. ப்ளஸ் வந்து அவங்களோட அந்த குடும்பத்துக்குள்ளே அங்கே வந்து அப்பா மகன் உறவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி எண்ணிலடங்காத நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ப்ளஸ் வந்து இந்த இடத்துல வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுக்கு அன்பீட்டபிள். அவங்க வந்து ஒரு 10 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறவங்களா இருப்பாங்க. இது எல்லாமே கிழக்கு திசை பார்த்த வீட்டோட ஒரு அம்சமாக எடுத்துக்கலாம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கரெக்டாக டிகிரி வைஸ் நம்ம பார்த்து வீடு கட்டும் பொழுது நம்ம இருப்பியல் என்ன சொல்கிறோம், வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத ரொம்ப நம்ம கவனமாக கணிக்கணும். 16 திசைகளாக நம்ம வந்து ஒரு இடத்த பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம சொல்கிறதுனால இந்த மாதிரி கிழக்கு திசை பார்த்த வீடுகளுக்கும் இது பொருந்தும். இதில் குறிப்பாக வந்து நம்ம வந்து செப்டிக் டேங்க் வந்து நம்ம வந்து வடமேற்குன்னு சொல்கிறோம். ஆனால் சில இடங்கள்ல வந்து தென்கிழக்குலையும் போட வாய்ப்பு இருக்குது. அதை பற்றியெல்லாம் தொடர்ந்து பேசுவோம். பாசிட்டிவ் அப்படின்னா இங்கே உள்ள ஆண்கள் வந்து ரொம்ப பிரமாதமாக ஜெயிச்சிட்டே இருப்பாங்க. பொருளாதாரம் பெரிய அளவில் இருக்கும். அவங்களோட குடும்பத்தோட வம்ச வளர்ச்சி அப்படிங்கிறதும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆண்கள் படிக்கிறதுலலாம் பார்த்திங்கன்னா அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லலாம் ஜெயிக்கிறவங்க கிழக்கு பார்த்த வீடுகளில் இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. அதாவது அந்த இடத்துல வந்து அந்த கரெக்டான வாஸ்துப்படி கிழக்கு பார்த்த வீட்டை நம்ம அமைக்கும் பொழுது மிக சிறந்த ஒரு முன்னேற்றம், எதிர்பாராத லக்கு, அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அங்கே உருவாக ஆரம்பிக்கும். அதனால வந்து இருக்கிறதுல பார்த்திங்கன்னா ரெண்டு திசைகளை ரொம்ப சூப்பர் திசைகள்னு சொல்லுவோம், வடக்கு மற்றும் கிழக்கு. இந்த ரெண்டு திசைகளிலும் இவங்க தான் வாழணும் அப்படிங்கிற ரூலையும் இந்த வந்து இயற்கை வச்சிருக்கு. அங்கே வாழ்கிறவங்க இந்த இந்த அந்த அரசாங்க வேலைகளில் இருக்கிறவங்க, அரசு தொடர்பான தொழில் செய்கிறவங்க, ப்ளஸ் வந்து பொலிட்டீஷியன்ஸ், இவங்க எல்லாரையுமே பார்த்திங்கன்னா மேஜர் 80% வந்து கிழக்கு பார்த்த வீடுகளில் தான் இருப்பாங்க. இது வந்து இந்தந்த துறைக்கு இந்தந்த பக்கத்து வாசல் இருக்கும் அப்படிங்கிறது இயற்கையாகவே அமைஞ்சிரும்.
இப்போ எனக்கு இதுல என்ன ஒரு கேள்வி இருக்கு என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ கிழக்கு பார்த்த வீடு அப்படின்றது நம்ம வந்து வீட்டோட என்ட்ரன்ஸ் கிழக்கு பார்த்துருக்கணுமா, அல்லது வீட்டோட வாயில் வந்து கிழக்கு பார்த்துருக்கணுமா, அல்லது பூஜை ரூமோட வாயில் கிழக்கு பார்த்துருக்கணுமா? இதுல எது கிழக்கு பார்த்த வீடு?
கிழக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறது வீட்டோட வாசல் கிடையாது. கிழக்கு பார்த்த மனை தான் ஃபஸ்ட்டு பேசும். கிழக்குல ரோடு போகும், அதுக்கு அடுத்தது கிழக்கு ஒரு மனை இருக்கும். அந்த ஒரு 60க்கு 30 மனை அப்படி இருக்குது அப்படின்னா அது வந்து கிழக்கு பார்த்த மனை அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் தான் வீடு. வீட்டோட என்ட்ரிங்கிறது ஒரு கிழக்கு பார்த்த மனையில் வந்து வடக்கில் கூட சில சமயம் வந்து வாசல் வச்சுருவாங்க. ஆனால் வந்து கிழக்கு பார்த்த மனை அப்படிங்கிற கான்செப்ட் வந்து மனை வந்து கிழக்குல ரோடு போய் மனை வந்து கிழக்கு பார்த்ததாக இருக்கிறத தான் நம்ம வந்து கிழக்கு பார்த்த மனைன்னு சொல்கிறோம். இதில் குறிப்பாக நம்ம வந்து மோஸ்ட்டாக ஆனால் எல்லாருமே கிழக்கு பார்த்த மனையில் கிழக்குல அதிக காலி இடம் விட்டு கிழக்குல தான் வாசல் வைப்பாங்க, மத்தியில் வைப்பாங்க. 9ஆக பிரித்து ஒரு திசையை, கிழக்கு திசையை 9 கிரகங்களுக்கும் ஒவ்வொரு அந்த இப்போ ஒரு 30 அடி இருக்குன்னா அதை வந்து 3 3 அடியாக பிரிப்பாங்க. அப்போ 30 அடி வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 அடின்னு பிரித்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு. புதன்லேயும் குருவிலையும் தான் அதிகமாக வைப்பாங்க. ஆனால் டிகிரி வைஸ் நம்ம இருப்பியல் படி வாஸ்துல நம்ம கரெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது அது போல் என்ட்ரி இப்போ வந்து முன் வாசல் ஒன்று இருக்கும், பின் வாசல் ஒன்று இருக்கும். அது ஏதாவது ஒரு வாசல் வந்து நீச்ச வாசலாக மாறிடும். அப்போ அந்த இடத்துல வந்து பாதிப்புகள் இருக்கும். ஆனால் அவங்க சொல்கிறது என்ன சொல்லுவாங்க, நாங்கள் கிழக்கு வாசல் தான் வச்சுருக்கோம், எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற வீடுகளில் இதுதான் பாதிப்பு. எப்பவுமே மிடில் வைக்கக்கூடாது. கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வடக்கை ஒட்டி தான் தலைவாசல் இருக்கணும், அந்த கார்னரில் தான் இருக்கணும். அதே போல் அந்த மெயின் டோருக்கு அடுத்தது உடனடியாக ஒரு ஜன்னல் இருக்கணும். அது வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு கண் போல். அதே மாதிரி வடக்கில் ஒரு ஜன்னல் இருக்கணும். வடகிழக்கில் வடக்கு பக்கம் ஒரு ஜன்னல், கிழக்கு ஒரு பக்கம் ஒரு ஜன்னல். கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வடக்கை ஒட்டி மெயின் என்ட்ரன்ஸ் இருக்கணும். மத்திய பகுதியிலலாம் வைக்கக்கூடாது. நிறைய வீடுகள், பழங்கால வீடுகள், இதுதான் வழக்கம். இது வந்து நவகிரகங்களை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்கனவே இருந்தது தான். ஆனால் வந்து நம்ம வந்து இந்த டிகிரி பார்க்கும் பொழுது, அதாவது ஒரு வீட்டோட ஒரு மனையோட திசை வந்து வடக்கு வந்து ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கன்னு நம்ம வந்து செக் பண்ணும் பொழுது அது எப்படி மாறினாலும் பாதிப்பை கொடுக்காத ஒரு என்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு சார்ந்த கிழக்கு வாசல் அப்படிங்கிறது எந்த டிகிரி எப்படி திரும்பினாலும் பாதிப்புக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அப்போ உச்சத்தில் இருக்கும் அல்லது சமமாகாது இருக்கும், நீச்சத்தில் போகவே போகாது. அதனால தான் இப்போ கொடுக்குற பிளான் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா கிழக்கு வாசல் அப்படின்னாலே நம்ம வந்து வடக்கு விட்டு என்ட்ரி கொடுப்போம். இந்த மாதிரி நிறைய கரெக்ஷன்ஸ் வந்து இந்த கிழக்கு பார்த்த வீடுகளை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன அக்யூரேட்டாக என்ன சின்ன சின்ன தவறுகள் இருக்குங்கிறத பார்த்து கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கிழக்கு பார்த்த வீடுகளில் வசிக்கக்கூடிய ஆண்கள் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி கொடையாளர்களாக இருப்பாங்க ஃபஸ்ட்டு. அதாவது தான தர்மங்களுக்கு வந்து அளவே இருக்காது, பேர் புகழ் இருக்கும், புகழடையக்கூடிய வாய்ப்புகளை இந்த கிழக்கு திசை நிச்சயமாக கொடுக்கும். அது போலவே கல்வியில் வந்து ரொம்ப உயர்ந்த நிலை. நாங்கள் வந்து அரசியல்வாதிலாம் இல்லைங்க, எங்களுக்கு பணமெல்லாம் ஆவரேஜாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் நிச்சயமாக அரசு துறை சார்ந்த ஒரு வேலையில் நிச்சயமாக இருப்பாங்க, அல்லது ஒரு அரசு துறை கான்ட்ராக்டராவது நிச்சயமாக இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் கவர்மெண்ட்டோட ஒரு கனெக்டிவ், அது மத்திய அரசாக இருக்கலாம், மாநில அரசாக இருக்கலாம், எதுலையாவது ஒன்றில் ஒரு கனெக்டிவிட்டியில் இருப்பாங்க. இது நிறைய இடங்களை நான் ஆய்வு பண்ணியிருக்கேன். சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே பொருந்தும்.
இப்போ வந்து கிழக்கு திசையில வந்து சொன்ன விஷயம் எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாகவே கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, அதே நேரத்துல அந்த கிழக்கு திசையில மனை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் இந்த நேர்காணலை காண்றப்போ. ஆனா எனக்கும் இந்த கிழக்கு மனையோட ஒரு தொடர்பு இருக்கு. ஆனா நீங்க சொன்னதுல சில சில விஷயங்கள் கனெக்ட் ஆனாலும் கூட அந்த கிழக்கு மனையில இருக்கிற அந்த எனக்கு தெரிஞ்சு எங்க பாட்டிக்கு பிறகு எங்க அம்மாவோட அம்மா அவங்களோட அது ஒரு பரம்பரை வீடு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்களும் வந்து ஒரு கொஞ்ச காலம்தான் அந்த வீட்டில் இருந்தோமே தவிர இப்போ அந்த வீட்டில் யாருமே இல்லை. இந்த மாதிரி கிழக்கு மனைகள் வந்து ஏன் பிரச்சனைக்கு உள்ளாகுது? ஆனா இது அப்படி கொஞ்சம் அப்படி மாறி இருக்கு. இப்போ அந்த வீட்லயும் யாரும் இல்லை. அது தாய்மனை, அது ஒரு பரம்பரை வீடு, அதுக்கு ரெனோவேஷன் மட்டும் பண்ணி பண்ணி அப்படியே வச்சிருக்காங்களே தவிர ஆனா இப்போ அங்க யாருமே கிடையாது. இதுக்கு காரணம் என்ன?
சரி, இப்போ அந்த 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 வீட்டோட சைட்டு இருக்கும் இல்லைங்களா, அது வடக்கில் வந்து நீளம் அதிகமாக இருக்குங்களா, கிழக்கில் நீளம் அதிகமாக இருக்கா?
கிழக்குல தான் அதிகமா இருக்கு.
கிழக்கில் நீளம் அதிகமாக இருக்குது, கரெக்டு. வீடு எப்படி இருக்குது? வீடு அது மாதிரி வடக்கு வந்து வடக்கு எவ்வளோ அளவு இருக்குன்னு சொல்ல முடியுங்களா?
அதெல்லாம் ஞாபகம் இல்லை எனக்கு.
இல்லைங்க. அங்கே நிச்சயமாக வந்து வடக்கு அதிகமாக இருந்து கிழக்கு குறைவாகத்தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறையவே. அப்போ வந்து அந்த இடம், அந்த மனை வந்து நம்ம வந்து கிழக்கு பார்த்த மனையாக இருந்து நம்ம இத்தனை பாசிட்டிவிட்டி இருந்தால் கூட அங்கே வீடு அமையிறதுல வந்து கரெக்டாக அந்த பாசிட்டிவிட்டியை எடுத்துக்கிற மாதிரி. ஏன்னா மனைக்கு வெளியில் இருக்கிற விஷயத்த அந்த வீடு வந்து அந்த சைட்டு எடுக்கும், அந்த சைட்டு எடுக்கிற விஷயத்த அந்த வீடு எடுக்கும். இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ கிழக்கு பார்த்த மனை அப்படின்னு சொல்கிறீங்க, அந்த ரோடு ஒன்று போகும் இல்லைங்களா உங்கள் வீடு, அது வந்து எந்த லெவலில் போகுதுன்னு சொல்ல முடியுமா?
ஆமா ஆமா,
அதாவது தெற்கு பார்த்து சரிவாக போகுதா, வடக்கு பார்த்து சரிவாக போகுதா?
தெற்கு பார்த்து தான் சரிவா போகுது.
ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே அடி வாங்கிடுச்சு பாருங்கள். ஒரு மனை சிறப்பாக கிழக்கு பார்த்த மனை நம்ம வாங்கினா கூட அந்த சரிவு அப்படிங்கிறது தெற்கு பார்த்து போச்சு அப்படின்னா அப்போ தென்கிழக்கு பள்ளம், வடகிழக்கு உயரம் அப்படிங்கிற கான்செப்ட் அழகாக வந்துடும். அங்கேயே அந்த மனைக்கு உண்டான சத்துக்கள் கிடைக்கல, அங்கேயே பிளாக்கு. செகண்டு, அடுத்தது உங்கள் வீடு மட்டும் இல்லை, எந்த வீடாக இருந்தாலும் கிழக்கில் வந்து கிழக்கு பார்த்த வீடு மனையாக இருந்தால் கிழக்கில் அதிக காலி இடம் விடுவாங்க. அப்போ வடக்கை விட கிழக்கு காலி இடம் அதிகமாக இருக்கும்போது அங்கே பொருளாதார பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துடும், டிரான்சாக்ஷன் பிரச்சனை வந்துடும். இது செகண்ட் பாயிண்ட்டு. எந்த பக்கம் இருக்கா?
ஆனா ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு பெரிய கிணறு இருக்கு வீட்டுக்குள்ளேயே.
வீட்டுக்கு உள்ள, வீட்டுக்குள்ளே வடகிழக்கில் இருக்கா கிணறு?
ஆமா, வடகிழக்கு. வடகிழக்கு
சரி, இந்த என்ட்ரி, வீட்டோட என்ட்ரி எங்கே இருக்குது? தென்கிழக்கில் இருக்கா வடகிழக்கில் இருக்கா?
அதுவும் கிழக்குல தான் இருக்கு.
கிழக்குலன்னா மத்திய பகுதியில் கரெக்டாக இருக்கா?
இல்ல, மத்திய பகுதியில கிடையாது. அது வந்து எனக்கு தெரிஞ்சு
வடக்கோட்டி இருக்கா தெற்கோட்டி இருக்கா?
வடக்கோட்டி.
அப்போ நல்ல நல்ல வாசல் தான் இருக்குது. அப்போ இந்த கிணறு வீட்டுக்குள்ளே ஒரு தொட்டிகளோ கிணறோ ஒரு சம்போ செப்டிக் டேங்கோ ஒரு கிணறோ இருக்கிறதும் பாதிப்பை கொடுக்கும். அந்த இடத்துல வாழ விடாமல் வெளியில் அனுப்பிடும். இது செகண்ட் பாயிண்ட்டு.
ம்.
இன்னொன்று, இந்த கிழக்கு பார்த்த மனையில் வந்து அடிக்ஷன் அதிகமாக இருக்கும். இந்த அடிக்ஷன்லேருந்து அவங்கள வெளியிலே கொண்டு வர முடியாது. அதுக்கப்புறம் மலர் மருந்து கொடுத்து அந்த வீட்டெல்லாம் கரெக்ஷன் பண்ணுறது அதெல்லாம் வேறு.
ம்.
வால்நட்டுங்கிற மலர் மருந்து கொடுத்தோம்னா அடிக்ஷன்லேருந்து வெளியில் கொண்டு வந்து இந்த வீட்டையும் கரெக்ட் பண்ணி கொடுத்துரும் அது. இது ஒரு விஷயம். ஆனால் இங்கே வந்து கிழக்கு மூடப்பட்ட வீடுகளாக இருக்கிறவங்க சில மாற்றங்களை அந்த இடத்துல கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த கிழக்கு மூடப்பட்டால் சில இடங்களில் பணம் நிறையா இருக்குது, அரசியல்வாதிகளாக கூட இருக்காங்க. ஆனால் அடிக்ஷனில் நான் பெரிய அளவில் மோசமாக நான் அதாவது அவங்களோட கல்லீரல் பாதிக்கிற அளவுக்கு மோசமாக போய்கிட்டு இருப்பாங்க. இதுவும் கிழக்கு பார்த்த வீடு வந்து கிழக்கு பார்த்த மனையில் ஏற்படக்கூடிய தவறுகளுக்கு உண்டான விஷயங்கள் இது.
ம்.
அது போலவே நான் சொன்ன மாதிரி என்ட்ரி வந்து வடக்கு ஒட்டி இருக்கணும். அல்லது கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் வடகிழக்கை கட் பண்ணி ஒரு எல் டைப்பில் கட் பண்ணி அந்த வடகிழக்கில் கார் போர்ட்டிகோ கொடுத்து ஒரு சின்ன காரோ ஒரு டூ வீலரோ அந்த இடத்துல நின்றுட்டுருக்கும். குறிப்பாக அந்த இடத்துல நிறுத்தக்கூடிய டூ வீலரை சைட் ஸ்டாண்ட் போட்டு தான் நிறுத்துவாங்க. இது ரூல், யூனிவர்சல் ரூல். வடகிழக்கு கட்டாகி அந்த இடத்துல ஒரு டூ வீலர் நிறுத்துறாங்க அப்படின்னா சைட் ஸ்டாண்ட் தான் போடுவாங்க, ஸ்ட்ரைட்டாக நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா அங்கே அந்த அந்த எனர்ஜி அந்த விஷயத்தை அங்கே செய்ய வைக்கும்.
ஓ, இவ்வளவு இருக்கா?
இருக்குது, இவ்வளோ இருக்குது. அதே மாதிரி இன்னொரு இந்த நீங்கள் இதில் வாஸ்துல சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஆண் வந்து என்ன மாதிரி பனியன் போடுறாங்கங்கிற விஷயத்தை வரைக்கும் கனெக்ட் பண்ணலாம். வடமேற்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அங்கே வந்து பனியன் போட்டு தான் இருப்பாங்க. அந்த வடமேற்கு சரியாகணும் அப்படின்னா அந்த பனியனை போடுறதை தவிர்த்தாங்கனாவே வடமேற்கு பிரச்சனை சரியாகும். நிறைய பிரசித்தி பெற்றாங்கிறத விட நிறைய ஜெயித்த வந்து பெரிய அளவில் இந்த அருணாச்சலத்தோட கனெக்ட் ஆன நடிகரை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து அவர் வந்து பனியன் போட மாட்டார். இதுக்கும் இந்த வாஸ்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒருத்தர் பொட்டு வைக்கிறதுலேருந்து ஒரு பேசுகிற வார்த்தைகள்லேருந்து அவங்க பயன்படுத்துகிற கலர்ஸ் வரைக்கும் நம்ம வந்து நேரடி விசிட்டில் வந்து பிடிச்சிடுறேன். இதுதான் உங்கள் பிரச்சனை, இதை சரி பண்ணுங்க. இதை சரி பண்ணுனீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஒரு பனியன் வந்து அது பனியனில் எவ்வளோ டிஃப்ரெண்ட், அதாவது கை வச்சது வைக்காது, இதை ஃபஸ்ட்டு மாற்றுங்க. இதை மாற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டோட வாஸ்து மாறிடும். இப்போ சைட் ஸ்டாண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த டூ வீலரை நேராக நிறுத்துங்க, இந்த பிரச்சனை சால்வ். அப்போ தான் இதுக்கு வழிவிடும் இந்த காலம் அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் நிறைய எடுக்க முடியும். இது காரணம் வந்து இந்த கிழக்கு பார்த்த மனையின் அதிபதி சூரியன். சூரியனுக்கு உண்டான அதாவது வழிபாடு அப்படிங்கிறது திருவண்ணாமலை. திருவண்ணாமலையும் பௌர்ணமியில் போக வேண்டிய அவசியம் இல்லை, போயிட்டு 10ஓட 11 போகாமல் செவ்வாய்க்கிழமை கிரிவலம் எக்ஸலண்ட் ரிசல்ட். இந்த கிழக்கு பார்த்த வீடுகளுக்கு இதுதான் நிரந்தர தீர்வு. இதில் இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தென்கிழக்கில் பெரிய, அதாவது வடகிழக்கில் கார் வர்றதுக்காக கார் பார்த்து போர்ட்டிக்கோ அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. தென்கிழக்கு சைடில் நிறைய நான் கார்டன் போடுறேன்னு சொல்லிட்டு அதில் நிறைய டெக்கரேட் பண்ணி அந்த இடத்துல நிறைய செடிகளை வச்சு ஸ்ப்ரிங்க்லர்ஸ் போட்டு செடி விட்டுருப்பாங்க. ஏற்கனவே நான் இதை பேசியிருக்கேன். இந்த கிழக்கு பார்த்த வீடுகளில் தான் இந்த தவறுகள் அதிகமாக இருக்குது. சின்ன வீடு, ஆவரேஜான ஒரு மிடில் கிளாஸாக இருந்தால் கிச்சனில் பயன்படுத்துகிற தண்ணி வந்து அந்த வடகிழக்கில் போயிட்டு ஒரு சின்ன சின்ன செடி, காய்கறி தோட்டம், ஏதோ ஒரு பூச்செடிகள் வச்சுருப்பாங்க. இது வந்து அங்கே வந்து கேன்சர் கன்ஃபார்ம். எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு தாக்கத்தை கொடுத்து தான் தீருது. அதை சரி பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வுக்குள்ளே போயிடலாம். ஏன்னா இது பரம்பரையாக வரக்கூடிய இந்த தாய் வீடுன்னு ஒன்று இருக்கும். அதாவது நம்ம 10 சொத்து நம்ம வச்சுருந்தோம்னா கூட நம்ம பிறந்த இடம்னு ஒன்று இருக்கும், நம்மளோட அப்பா அம்மா வாழ்ந்த இடம்னு ஒன்று இருக்கும். அந்த இடத்தோட வாஸ்து தான் ஃபஸ்ட்டு வேலை செய்யுது. அதே மாதிரி ஒரு வீடு இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க, அந்த வீட்டை வாஸ்து கரெக்ஷன்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் வந்து அவங்களோட வளர்ச்சி கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அதுலேருந்து இந்த நாள் டக்குன்னு அவங்களால வெளியில் வர முடியல அப்படின்னா அவங்க மனைவி, அவங்க மாமனார் வீடு, மனைவியோட பிறந்த வீடு இருக்கு பாருங்க, அந்த வீட்டை செக் பண்ணணும். அதை செக் பண்ணி சரி பண்ணும்போது முழுமையான தீர்வு. இந்த மாதிரி இந்த வாஸ்து அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு மாதிரி வேலை பார்க்குது. இதுதான் இப்போ அஸ்ட்ராலஜி மாதிரி இதுதான் ரூலு, இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கணக்கிட்டு சொல்ல முடியாது. மனையின் அளவு, மனையின் திசை, மனை எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, மனையில் வாழ்பவர்கள் ஆண்களா பெண்களா, இதையெல்லாம் கணிக்கணும். இன்னொன்று, இந்த கிழக்கு பார்த்த திசை வீடுகளில் வேலை செய்பவர் பெண்கள் ஆண்கள் எல்லாருமே ஆணாக இருந்தால் மனைவியை பிரிந்தும், பெண்ணாக இருந்தால் கணவனை பிரிந்தும், கணவன் இல்லாமலும் வேலை செய்பவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். ஒரு வேலையாலாவது அந்த மாதிரி இருப்பாங்க, கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும்.
நிச்சயமா
அப்போ அதுதான் அங்கே பரிகாரம்.
நிச்சயமாம்மா. நீங்க சொன்ன மாதிரி இந்த கிழக்கு மனையில வந்து பாதிப்புகள் இருந்தா ஏதோ ஒரு விதத்துல வந்து அடிக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க.
மகன்கள் மகள்கள் ரெண்டு பேரும் இருப்பாங்க.
ஆமா, எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துல கூட வந்து அந்த பாட்டி வந்து பயங்கரமா வந்து குடிக்கிற பழக்கம் இருக்கு. அப்ப இதுல இருந்தே வந்து இது எவ்வளவு உண்மை, இந்த வாஸ்து அப்படிங்கிறது உண்மையாவே மனிதருடைய இயல்புகளையும் வந்து எப்படியெல்லாம் பாதிக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. அடுத்து வந்து இந்த வீடுகள் இப்படியான பிரச்சனைகள் இருக்கிற வீடுகளுக்கு ஏதாவது மலர் மருத்துவங்கள் ஏதாவது இருக்கா? அதுக்கான தீர்வு ஏதாவது இருக்கா?
நிச்சயமாக இருக்குங்கம்மா. அதாவது மலர் மருத்துவம் வந்து இந்த அடிக்ஷன் பார்த்திங்கன்னா, இந்த குடிக்கிற பழக்கம், இல்லை ஸ்மோக்கிங்கு, இல்லை செஞ்ச வேலையவே திருப்பி திருப்பி, இந்த மாதிரி நிறைய அடிக்ஷன்லாம் நிறைய விஷயங்கள் எடுக்கலாம். அதில் வந்து நான் அவங்க கரெக்டாகணும் அப்படின்னா வாஸ்து தான் மாற்றணும். ஆனால் அந்த வாஸ்து அவங்கள மாற்ற விடாது. அப்போ அந்த இடத்துல தான் நம்ம வந்து மலர் மருந்துகள், வால்நட்டுன்னு ஒரு மலர் மருந்து இருக்குது. அது வந்து லிக்விடாக வாங்கிக்கிட்டு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு ஸ்ப்ரே அடிச்சுக்கணும். குளிக்கிற தண்ணியில் ஒரு 10 டிராப்ஸ் போட்டு குளிச்சுக்கணும். அப்புறம் பில்ஸாக சீனி உருண்டைகள் மாதிரி இருக்கும், அது வந்து ஒரு வேளைக்கு 4 ஆஃப்டர் ஃபுட்டு, காலையில் இரவு நேரத்தில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுக்கும் பொழுது இந்த வாஸ்துவை சரி பண்ணக்கூடிய மனசுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா இந்த அடிக்ஷன் அப்படிங்கிற அந்த உணர்வு, அந்த மனசில் தோன்றக்கூடிய எண்ணத்தை ஃபஸ்ட்டு வந்து இது நிறுத்தும். நிறுத்திட்டு அவரை வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கத்துக்குள்ளே மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது இந்த வாஸ்துவையும் மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த வாஸ்துவோட தாக்கம் அங்கே நிறுத்தி தான் ஆகணுங்கிற சூழ்நிலைக்கு அந்த பூமி வரும்போது அந்த வீடு தன்னைத்தானே சுத்திகரித்து கொள்ளும். இதுதான் வந்து வாஸ்துவில் ஒரு பெரிய ரூலுங்கம்மா. யூஎஸ்லமா ஒரு கிழக்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த வீட்டில் வடகிழக்கில் பர்னர் எரிஞ்சிட்ருக்கு. அதாவது அங்கே வந்து எப்படி இப்போ நம்ம வந்து கூலிங் நமக்கு வேணும்னா ஏசி போட்டுக்கிற மாதிரி அங்கே ரொம்ப குளிராக இருக்கிறதுனால அது ரொம்ப அவுட்டரில் இருக்கிறத ஒரு பர்னர் மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த அமைப்பு இருக்கிற அந்த வீட்டில் முதல் ஆண்மகனுக்கு தலையில் முடி எப்பவுமே கொட்டிக்கிட்டே இருக்கும், சுத்தமாக வழுக்கையாகவே இருக்கும் தலை. அவங்களோட கேள்விக்குறி என்னென்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு வாஸ்துங்கிற விஷயத்தையே கேட்காம என் பையனுக்கு இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குமா, இதுக்கு என்ன மலர் மருந்து கொடுப்பீங்கன்னு கேட்டாங்க. அப்போ தான் நம்ம வந்து கூகுளில் போயிட்டு அவங்க வீட்டோட திசைகள் எல்லாம் பார்த்து அந்த வீட்டில் அங்கே என்னென்ன இருக்குது, மனையோட அமைப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அந்த கிழக்கு திசையில் எரியக்கூடிய அந்த பர்னர் தான் இந்த தலையில் உள்ள பிரச்சனைக்கு காரணம் அப்படிங்கிறத நம்மளால் ப்ரெடிக்ஷனில் எடுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த உடனே சொன்ன உடனே அங்கே வந்து அந்த பர்னரை மாற்றக்கூடிய வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த இடத்துல தான், அதாவது வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணுனா அங்கே உள்ளவர்களோட மனசும் ஆரோக்கியமும் சரியாகும். அதற்கு பிறகு முடி வளரும். இப்போ முடியாது. அப்போ இப்படி ரிவர்ஸில் வந்துட்டேன். முடி வளர்கிறதுக்கு மலர் மருந்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மனசு அவங்களுக்கு தெளிவாகிறதுக்கு வழிபாடுகள். இப்போ அங்கேருந்தே அண்ணாமலையாரை ஒரு ஃபோட்டோ வச்சு தீபம் ஏற்றி வழிபடக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாச்சு. இப்போ அந்த வடகிழக்கில் இருந்த பர்னரை அதாவது அதை அப்புறப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடச்சிருச்சு. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு இடங்கள்லையும் உடனே போய் நம்ம வந்து வாஸ்துவை வந்து தொட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அங்கே உள்ள சூழ்நிலைகள். ஆனால் பிரச்சனைக்கு உடனடி தீர்வு வேணும்னு கிளையண்ட் கேட்கறதுனால VeettukullaVeedu கான்செப்டில் ஒரு வீடை எடுத்துக்கிறோம். இருக்கிற பிரச்சனைக்கு மலர் மருந்தோ நம்பரோ சுவிட்சோடோ கொடுத்துட்றோம்.
கோவில் பரிகாரத்தை கொடுத்துட்றோம். ஈஸியாக வந்து வாஸ்து சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து பிரபஞ்சம் கொடுத்துரும். இது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாங்கம்மா.
நிச்சயமாமா. அதாவது வாஸ்து மட்டும் இல்லாமல் வாழ்வியல் ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில எப்படியான மாற்றங்களை எல்லாம் கொடுத்தவர்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு வெற்றியையும் அதுவும் விஸ்வரூப வெற்றியையும் கொடுக்கறதுக்கான பல சேவைகளையும் வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றிங்க.
நன்றிங்க. நற்பவிங்கம்மா.
இசைதான் எனக்கு தமிழிசைதான் எனக்கு பக்கபலம், அது என்றும் புரியும் தக்க நலம்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.